பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட வருஷம் முடிய போகுது. நீங்க ஆசீர்வாதத்தின் நன்மை காணலன்னு கவலையோடு இருப்பீங்க. தடையா இருக்கிற காரியங்கள் எது எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு ஐந்தாவது வசனம், கர்த்தரின் பிரசன்னத்தினால் பர்வதங்கள் மெழுகு போல் உருகிற்று, சர்வ பூமியினுடைய ஆண்டவரின் பிரசன்னத்தினாலே உருகி போயிற்று. ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தை நாம் இன்னொரு வசனத்தோடு கூட வந்து சேர்த்து வைத்து வாசிக்கலாம். மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால், அங்கே கிறிஸ்து இயேசு பிறந்ததை அறிந்தவுடனே அங்கே என்ன செய்யறாங்க பாத்தீங்கன்னா, அதாவது யூதர்களின் ராஜாவின் பிறப்பை பற்றியும் மேசியாவின் வருகை பற்றியும் கேள்விப்பட்ட போது மிகவும் கலங்கி கலக்கமடைந்தார்கள். அவருடைய இருதயங்கள் அவர்களுக்குள் மெழுகு போல உருகிற்றாம். ஆமேன், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு இதே போல தாங்க இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறான்னு கேட்ட உடனே அங்க ஏரோதும் அவர்கள் என்ன செய்யறாங்க, ராஜாவும் அது யூதேயாவில் உள்ள எல்லாரும் எனக்கு கலக்கம் அடைகிறார்கள். இதே போலதான் உங்களுக்கு விரோதமாக இந்த வருஷம் முழுதும் இவங்க நன்மையை பார்க்க கூடாது, சமாதானத்தை பார்க்க கூடாது என்று சொல்லி உங்களுக்கு முன்னால் நீண்ட பிரச்சனைகள், செய்வினையோ சூனியோ மந்திரமோ எதுவாக இருந்தாலும், அது மலை போல உங்களுக்கு முன்னாக இருந்தாலும், அது செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இன்று இரவு கலக்கமடைய போறாங்க. அதை கர்த்தராகிய தேவன் கிறிஸ்து இயேசுவின் பிறப்பின் நிமித்தமாக, அவருடைய ரத்தத்தின் நிமித்தமாக உங்களுக்காக பரலோகத்திலிருந்து பரிந்து பேசுகிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இப்பொழுதே பேசி அவர்களுக்குள் ஒரு கலக்கமடைய பண்ண போகிறார். அவர் உங்களுக்காக இந்த வருஷ துவக்கத்திலே கொடுத்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையும், இந்த வருடம் முழுவதும் கிடைத்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் நிறைவேறும்படி வருஷத்தின் துவக்கமும் வருஷத்தின் முடிவும் தேவனுடைய கரத்திற்குன்னு சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்க விசுவாசிங்க, வருஷம் முடிய போகுது. என்னை எங்களை கலங்க பண்ணினவங்க எல்லாம் இன்றைக்கு என் தேவனாய் கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து எனக்காக பரிந்து பேசுகிறார். அவருடைய பிரசன்னத்தை நானும் என் குடும்பம் உணரப்போகிறோம். அவருடைய பிரசன்னம் எங்கள் மீது இருக்கிறது, அவரது கிருபை எங்கள் மீது இருக்கிறது, அவருடைய இரக்கம் எங்கள் மீது இருக்கிறது. நாங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறோம். இன்றைக்கு இரவு இந்த வேளையில எங்களுக்கு விரோதமா எழும்பினவர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி அவர்களும் அவருடைய இருதயங்களும் மெழுகு போல உருக போகிறது. அவர்களுக்குள் கர்த்தர் கலக்கத்தை உண்டு பண்ண போகிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த வசனத்தின்படி தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய சத்துருடைய இருதயம் கலக்கமடையும். அவர்களுடைய இருதயம் மெழுகு போல உருகி கொண்டே இருக்கும் பயத்தினால் கலக்கத்தினால். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க, சந்தோஷமா இருங்க. இந்த வருடம் முடிவதற்குள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாக்குத்தத்தங்கள் அத்தனை நிறைவேறும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.